Welcome to Pasanga Alaparai. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா muniswaran கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம்.
இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை ஈக்காட்டுத்தாங்கல் தாங்க இருக்குது.
வாங்க நம்ம கோயில் உள்ளே போகலாம். இந்த muniswaran சிலை பார்த்தீங்கன்னா 48 அடி உயரங்க. 48 நாட்கள் ஒரு மண்டலம் அந்த கணக்கு வச்சு இந்த சிலையை செஞ்சுருக்காங்க. இந்த சிலை பார்த்திங்கன்னா முழுசும் சிமெண்டால் செஞ்சுருக்காங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஒரு 1000 வருஷம் பழமையான கோயில்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் இந்த முனீஸ்வரனுக்கு எதிரே பார்த்திங்கன்னா ஒரு குதிரை சிலை, அதுவும் இந்த ayanar க்கு ஈக்குவலான ஹைட்டில் இருக்குங்க இந்த சிலையும். இந்த muniswaran சிலையை பார்த்தீங்கன்னா சுற்றி நிறையா சின்ன சின்ன சிலைங்க செஞ்சுருக்காங்க. இடமே இல்லாத அளவுக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் கருப்பணசாமி சிலையும் இருக்குங்க. வாங்க நம்ம அம்மன் சன்னதிக்கு போவோம். இங்கே பார்த்தீங்கன்னா சீலிங்கில் பாருங்களேன், ஃபுல்லாக பாம்பு ஏதோ கீழே இறங்கி வர மாதிரி சிற்பம் செஞ்சுருக்காங்க. எல்லா கோயில்லையும் சீலிங் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பெயிண்டிங்கில் பண்ணியிருப்பாங்க. இந்த கோயிலில் பாருங்களேன் ஃபுல்லாக சிற்பமாக செஞ்சுருக்காங்க. ஒரு பிரம்மாண்டமாக இருக்குங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அம்மன் சிலை ஃபுல்லாக செவுரு சுற்றி அம்மன் சிலையாக இருக்குங்க. எல்லா சிலையும் பார்த்தீங்கன்னா சிமெண்டால் செஞ்சது தாங்க. கோயில் செவுரு சுற்றி பார்த்தீங்கன்னா பிரம்மா, முருகர், சிவன், காளி இது போல் பல தெய்வங்களோட சிற்பங்களை செஞ்சுருக்காங்க. கோயிலை விட்டு நம்ம வெளில வந்தோம் பார்த்தீங்கனாலும் ஃபுல்லாக சிற்பமாக இருக்குங்க. அம்மன் சிலை, விநாயகர், முருகர், பெரியபாளையம் ஸ்ரீ பவானி அம்மன், திருவேற்காட்டு கருமாரி அம்மன், இது போல் பல சிற்பங்களை வெளியும் செஞ்சுருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் கோயில் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு நாகாத்தம்மன் சிலையும் செஞ்சுருக்காங்க. அதுவும் பிரம்மாண்டமாக தான் இருக்குது. நாகாத்தம்மன் சிலையை பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக செஞ்சுருக்காங்க. ரெண்டு பக்கமும் பாம்பு. அது மட்டும் இல்லாமல் ayanar சிலையும் இருக்குங்க இங்கே. இங்கே பார்த்தீங்கன்னா முருகர் சிலை இருக்குது. இது சுற்றி அறுபடை 6 வீடும் இருக்கிற மாதிரி சுற்றி செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Pasanga Alaparai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.